இன்று இருக்கும் நிலையை பார்த்து நாளையும் இப்படியே இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலையை மாற்றிட எனக்கு ஒரு நொடி போதும். மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் நிலைகுலைந்து போகச் செய்யும். நம்பிக்கை துரோகம், கால சூழ்நிலை, காரியத்தில் நஷ்டங்கள், உறவினர்கள், நண்பர்கள் சூதுகள், அன்பின் இழப்பு, வஞ்சக சூழ்ச்சிகள் இவை எல்லாம் மானிடர் வாழ்வில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் உறுதியோடும் துணிச்சலோடும் எதிர்கொள்ளும் மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரம வெற்றியாளனாக பரிமளிக்கிறான். சுயநலம் மிகுந்த இவ்வுலகில் இறைவனைத் தவிர மற்றவர்களிடத்தில் அன்பை எதிர்பார்ப்பது தவறு. நீ எந்த அளவுக்கு வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைய நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு அர்த்தமற்ற பேச்சுகளையும் கடந்தாக வேண்டும் என்பதை மறவாதே. கொள்ளாத உறவுகளிடம் இது சரி, இது தவறு என்று நம் நிலையை புரிய வைப்பதை விட விலகி நிற்பதே சரி. சிந்தித்து செயல்படு, இந்த நிலையும் மாறும்.